தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை சரியாக நான்கு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இந்த அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தின் மழைப்பொழிவையும் மற்றும் வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு இருக்குது அப்படின்ற மாதிரியும் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு மீண்டும் அறிவிக்கிறேன், ஐஎம்டி ரிப்போர்ட்டை பாருங்கள். நம்ம அறிக்கையில் கொடுத்துட்டு இருக்கப்படி போலவே தான் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஒரு வானிலை அமைப்பு சூழல்னு சொல்லலாம். தற்போதைய வானிலை அமைப்பு அந்த தென் தமிழகத்தை ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு மெலிந்த சுழற்சியும் மற்றும் ஒடிசா கரையோரத்தின் மேற்புற பகுதிகள்னு சொல்லலாம். புவனேஸ்வர் அந்த ஒரு ஜோன்ஸில் ஒரு வளிமண்டல சுழற்சியாக நீடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது ஒரு தீவிரமான ஒரு சுழற்சியாக இல்லாமல் இப்போ இது இது வந்து நமக்கு எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, தென்மேற்கு பருவ காற்றின் ஒரு ஈர்ப்பு வந்து கொஞ்சம் சற்று விலகி இருக்கக்கூடிய ஒரு இதுவும், அப்படியே மேற்கு காற்று மெல்ல மெல்ல நகரும் காற்றாக உள்ளீடு நுழைய காரணம் மற்றும் தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று அவ்வப்பொழுது கிழக்கு காற்றும் உள்ளீடு சந்திப்பின் காரணமாக நமக்கு ஒரு மழைப்பொழிவை வெப்பச்சலன இடிமழையாக ஆங்காங்கே தமிழகத்தின் கடந்த இரண்டு நாட்களாகவே தீவிரப்படுத்தியுள்ளதுன்னு சொல்லலாம். நேற்றைக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை பெற்றுள்ளது. எங்கே அப்படின்னு பார்க்கும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான திண்டுக்கல் பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவு, கிட்டத்தட்ட எட்டு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு திண்டுக்கல் பகுதிகளிலையும் சரி, அடுத்தது திருச்சி மாவட்டத்தின் துறையூர் பகுதிகள், ஆலங்காயம், திருப்பத்தூர் தலா ஏழு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. இன்னும் திண்டுக்கல் மாவட்டத்தின் பிற பகுதிகளில் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். வேடன் வேடசந்தூர் பகுதிகளிலையும் சரி, கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளிலான பகுதிகளிலையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், தருமபுரி மாவட்டத்தின் சில பகுதிகள், இது வந்து இது வந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் சொல்லலாம், ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும் கொடுத்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலே மழைப்பொழிவு, கரூர் மாவட்டத்தின் பகுதிகளில் ஆங்காங்கே இப்படி மழைப்பொழிவு பரவலான இடங்களில் ஆங்காங்கே உட்புற மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுத்துன்னு சொல்லலாம். சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் சரி, இன்னும் பிற இடங்களில் லேசான ஒரு தூறல் துளி மழையாக நள்ளிரவு வேளையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமைப்பெற்றிருக்கும். வடகடலோரத்தின் பகுதிகளில் நேற்று நம்ம அறிவித்திருக்கிறோம். நேற்றுக்கு கிடைக்கவில்லை என்றாலும் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம அறிவித்த அடிப்படையில் தற்பொழுதே நான் அந்த அறிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு முன்னோட்டத்தின் அடிப்படையிலே அதற்கு முந்தைய நேரங்களிலே ஆங்காங்கே தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. தென் உள் மாவட்டங்கள்லேயும் சரி, அப்படியே தென் கடலோரத்தை ஒட்டிய உட்புற பகுதிகள்னு சொல்லலாம். சிவகங்கை மாவட்டத்தின் பகுதிகளும் சரி, புதுக்கோட்டை மாவட்டம் சரி, அப்படியே வரக்கூடிய மணி நேரங்களில் திருச்சி உள்ளிட்ட மாநகரத்தின் பகுதிகளிலையும் இன்றைக்கு ஒரு கனமழை வலுவாக அப்படின்ற மாதிரி கரெக்டாக குறிப்பிட்டு சொல்லணும்னா தஞ்சாவூரின் தெற்கு புறமாகவும் சரி, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளிலையும் ஆங்காங்கே டெல்டாவின் சில பகுதிகளில் இன்றைக்கு டெல்டாவின் முழுமையாக பகுதிகளுக்கு, அதாவது முழுமையாகன்னு சொல்லும் பொழுது வெப்பச்சலன இடிமழை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். மாவட்டத்தின் சில இடங்கள்ல ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பெய்யும் இடத்துல வலுத்து அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு, சற்று கூடுதல் பரப்பில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. இது அப்படியே உட்புற மாவட்டங்கள்னு எடுத்துக்கொண்டால் பெரம்பலூர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டத்தின் பகுதிகள், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள், கடலூர், மயிலாடுதுறை இப்படி மழைப்பொழிவு வடக்கே செல்ல செல்ல இன்னும் சற்று கூடுதல் பரப்பாக இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தின் பகுதிகள் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் இணைமிடம் பகுதிகளில் ஆங்காங்கே நல்லதொரு கனமழை பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. அப்படியே மீண்டும் இரவு மாலை பிற இரவாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தற்பொழுது மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ம மழைப்பொழிவு அப்படியே ஈரோடு, நாமக்கல், சேலம் போன்ற மாவட்டம், கரூர் போன்ற பகுதிகளிலையும் இன்றைக்கு காற்று பகுதிகளுக்கு உட்பட ஆங்காங்கே அப்படின்ற ஒரு ஒரு இடங்களில் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் தெரிகிறது. அப்படி மதுரை சுற்றுவட்டத்தின் மேற்கு புறமாக மழைப்பொழிவு தொடங்கி ஆங்காங்கே கிழக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஆந்திர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஒரு இடங்களில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இது வரக்கூடிய மணி நேரங்களில் நள்ளிரவு அதிகாலை வேளையில் வட கடலோர மாவட்டங்கள்லையும் சரி ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய பரப்பை விட நாளை சற்று கூடுதல் பரப்பாகவும் வட வடகடலோர பகுதிகளுக்கு வட உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும் இருக்கும். இப்போது இந்த நிகழ்வு தீவிரம் இல்லாத ஒரு காரணத்தினால இப்போ ரெண்டு நாட்களுக்கு வந்து ஒரு மழைப்பொழிவு இருக்கும். வட வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா விஷா விசாகப்பட்டினத்திற்கு வடக்கு புறமாக மீண்டும் ஒரு ஒரு சுழற்சியாக, வளிமண்டல சுழற்சியாக சற்று தீவிரமாக இருக்க பெறும் ஒரு அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து வெப்பச்சலன இடிமழை சற்று பரப்பளவில் பன்னிரெண்டு தேதிக்கு ஆக நமக்கு குறைந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாளை மறுநாளுக்கு சற்று இன்றைய விட இன்றைய விட நாளை கூடுதல் இருந்தாலும் அதுக்கு அடுத்த நாட்களில் சற்று குறைந்து காணப்படும் ஒரு அமைப்பாகவும் இருக்கிறது. இது ஒரு பதினைந்து தேதிகள் வரைக்குமே இப்படி இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்காக உள்ளே செல்ல செல்ல மீண்டும் காற்றின் திசை வேகத்தின் மாறுபாடு ஏற்பட்டு தெற்கு காற்றின் உள்ளீடு சந்திப்பை ஏற்படுத்தி மீண்டும் தென் மாவட்டத்தின் உட் உட்பகுதிகளில், அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே, டெல்டாவின் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் உட்புற பகுதிகளில் தெற்கு காற்றின் உள்ளீடு எந்த அளவுக்கு இருக்கோ அப்படின்ற மாதிரி பொறுத்து தான் நமக்கு வந்து அந்த மழைப்பொழிவு தள் சற்று உள்ளே தள்ளி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு மேற்கே உருவாகி கிழக்கு நோக்கி வரக்கூடிய ஒரு நிலை இல்லை. ஏன்னா கிழக்கு காற்று வலுவாக இருந்த காரணத்தால் அங்கே தேக்கம் ஏற்பட்டு அந்த உள் உள் தமிழகத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவையும் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்த ஒரு அமைப்பும் இருந்தது. இப்போது இந்த பதினைந்து தேதிக்கு வரைக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு எந்த மாதிரி ஒரு வானிலை அமைப்பு கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு அந்த தென்மேற்கு பருவமழையின் தீவிரமாக ஒரு முன்னோட்ட காரணமாக இருக்கும் பொழுது நமக்கு அந்த வட மாவட்டங்களில் ஆந்திரா மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் பகுதிகளுக்கு மட்டும் ஆங்காங்கே அப்படின்ற ஒரு மழைப்பொழிவை அமையும் பெறும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இன்றைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு தினசரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதினைந்து தேதிக்கு பிறகாகவும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அதன் பிறகு பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிக்கு பிறகாக ஆங்காங்கே தமிழகம் மற்றும் புதுவையில் மீண்டும் பரப்பளவில் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். இருபது, இருபத்தி இரண்டு தேதிக்கு பிறகாக வட தமிழகம் மற்றும் ஆந்திர கரையோர ஒட்டிய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது உருவாகும். அது எந்த மாதிரியான ஒரு தீவிரத்தை ஏற்படுத்தி அது மெல்ல மெல்ல நம்ம கரையை ஒட்டி வந்துச்சுன்னா அதனுடைய தாக்கம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து காற்று சற்று வலுவாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அவ்வப்பொழுது ஒரு இதமான ஒரு வானிலை சூழல். ஏன்னா அந்த மேகமூட்டம் நமக்கு ஒரு நிகழ்வு இருந்தாலே தெரியும். நம்ம நம்மளுடைய ஜோன்ஸை கவர் பண்ணி அந்த மேகம் இருக்கும்போது நமக்கு ஒரு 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 இதமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அவ்வப்பொழுது வெப்பச்சலன இடிமழை தொடங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் நமக்கு வெப்பம் அதிகரித்து புழுக்கம் அதிகரித்து பின்பு மாலை இரவு இடிமழையாக இருக்கும் அப்படின்றத மட்டும் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பதினாறு பதினேழு தேதிக்கு பிறகாக வடமேற்கு காற்றின் உள்ளீடு காரணமாக நமக்கு ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறது. அது கரெக்டாக கர்நாடகா, ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள்லேயும் சரி, ஆங்காங்கே ஒரு வட உள் மாவட்டங்களில், இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா டெல்டாவிற்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்களுக்கு நல்ல கனமழை பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி டெல்டாவிற்கும் மழை பொழிவு இருக்கிறது. இது ஒரு ஒரு பாயிண்ட்டாக நான் எடுத்து சொல்கிறேன் இந்த இடத்த. ஓகே, வட மாவட்டங்கள் வட கடலோரங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இன்றைக்கும் மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் அமையப்பெறும். ஆங்காங்கே வலுவான மழைப்பொழிவு உள்புற மாவட்டங்களில் கண்டிப்பாக அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.